இந்த காலையில உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது உங்க வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் எப்படியே பத்தாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனம் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் பின்வாங்கி போவானே ஆனால் அவன் மேல் என் ஆத்மா பெரியமாயிர அண்ணருடைய ஆத்மா பெரியமாயிருக்கும் விசுவாசிக்கிற ஒரு மனிதன் மேல் விசுவாசிக்கிறவன் நீதிமான் பிழைப்பான் வாழ்க்கையிலே ஒரு மனிதனும் பிழைக்க வேண்டும் ஒரு இருக்க வேண்டும் நோயொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று ரொம்ப அதிகமாக விரும்புகின்றோம் ஆனால் ஆண்டவராய் இயேசுவை விசுவாசிக்க வேண்டும் பொழுதான் ஒரு மனிதன் நீதிமானாக மாற முடியும் அவரகம் விசுவாசித்தான் அது அவனுக்கு ரீதியாக எண்ணப்பட்டது ஆண்டவரை விசுவாசிக்க வேண்டும் உங்களுக்காக செல்வேலி இரத்தத்தை சிந்தி இருக்கிறார் பாடுகளை பட்டு உயிரோடு எழும்பி இருக்கிறார் அந்த தெய்வத்தை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது ஒரு நீதிமானாய் மாறுகிறீர்கள் அதன் மூலமாக நீங்கள் பிழைப்பீர்கள் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று பார்க்கின்றோம் பின்வாங்கி போனால் அவன் மேல் ஆத்துமா பெரிய மாயாது ஜார்ஜ் முல்லர் என்கிறதான ஒரு தேவ மனிதன் இருந்தார் அவருக்கு பெயர் விசுவாச வீரன் ஆயிரத்தி ஐநூறு அநாது பிள்ளைகளை வளர்த்து வந்தார் நேரத்தில் ஒரு நாள் அந்த பிள்ளைகளுக்கு உணவு இல்லை பிள்ளைகள் தோய்ந்து போவார்கள் என்கிறதான ஒரு கலக்கம் ஜார்ஜ் புல்லிடத்தில் சொன்னார்கள் இன்னைக்கு காலையில் உணவு இல்லை பிள்ளைகள் எல்லாரும் சோர்ந்து போயிடுவாங்களே என்று ஜார்ஜ் புல்லர் சொன்னார் தட்டு எல்லா பிள்ளைகளும் தட்டு பரிமாறுங்கள் நம்ம ஜோம் பண்ணுவோம் ஆண்டர் உதவி செய்வார் என்று சொன்னார் தட்டுகளெல்லாம் பிள்ளைகளுக்கு பரிமாறப்பட்டு பிள்ளைகளை பார்த்து நீங்கள் சோத்திரம் பண்ணுங்கள் ஆண்டவர் துதியுங்கள் என்று சொல்லி கொண்டிருந்தார்கள் அந்த பிள்ளைகள் உணவு வரும் என்று உணவுக்காக சோத்திரம் பண்ணி கொண்டிருந்தார்கள் உணவு இல்லைன்னு அந்த பிள்ளைகள் தெரியாது அவர் ஜோம் கொண்டே இருந்தார் சற்று நேரத்தில் ஒரு குதிரை வந்து அவருடைய அந்த அனாது வெடிப்பு நின்றது நல்ல சுவையான ருசியான கொளுத்த உணவுகள் இறக்கப்பட்டது தேவையில்லாம சந்திக்கப்பட்டது என்ன அற்புதமான விஷயம் அப்பொழுது கேட்டார்கள் இந்த உணவு எங்கிருந்து வருகிறது என்று ஐயா பக்கத்து வீட்டிலே ஒரு திருமண வரவேற்பு நிகழ்ச்சி திடீரென்று அங்கு ஒருவர் மறித்து போய்விட்டார் இந்த சூழ்நிலையில அந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சியை நடக்க முடியாது ஐயாவுடைய இந்த அநாதை பிள்ளைகள் வடிவிக்கு கொடுக்கட்டும் என்று கொண்டு வந்தோம் என்று சொன்னார்கள் என்ன அற்புதமான ஒரு தேவ மனிதன் ஒரு நாள் அவருக்கு மனசு பேசிக் கொண்டிருந்தது தண்ணிரோடு செபித்தார் தேவனே இந்த பணங்கள் எனக்கு தேவையல்லவா உன்னுடைய ஊழியத்துக்கு தேவையல்லவா என்று திடீரென்று அவர் தோலை ஒரு தட்டுப்போது போல் இருந்தது பின்னால் திரும்பி பார்த்தார் உலக பிரசத்தம் பெற்ற தேவ மனிதன் ஹெச் பர்ஜன் அவர்கள் என்று சொன்னார் ஒட்டமாய் ஓடி வந்து கொண்டு வந்தேன் என்று சொன்னார் ஒரு சொல்லவில்லை ஊழியத்திலே அவர் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்திருக்கின்றார் நம்முடைய தேவைகளை மறைமுகமாகவோ வெளியரங்கமாகவோ யாரிடத்தில் சொல்லக்கூடாது நம்முடைய முழு விசுவாசமும் ஆண்டு மேலே ஏற்கணும் என்று சொன்னார் ஆம் அவர் முழு விசுவாசம் ஆண்டு மேல் இருந்தது விசுவாசத்தால் நீதிமான் பழைப்பார் உங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் ஆண்டவரை சிறு ஜபத்தை நாம் செய்யட்டும் அன்புள்ள ஆண்டவரே ஜார்ஜ் முல்லர் என்கிறதான தேவ மனிதன் விசுவாச வீரன் விசுவாசத்தினாலே பெரிய வேலைகளை செய்தாரப்பா நாங்களும் விசுவாசிக்கிறோம் அந்தவரே நாங்களுமே நம்புகிறோம் நாங்களுமை மனதார விசுவாசிக்கிறோம் எங்களையும் ஆசீர்வதியும் எங்களையும் பிழைக்கவையும் எங்களுடைய கண்களில் வடிகிற கண்ணீரையும் தொடையும் எங்களுக்கு ஒரு உதவி செய்யும் எங்களுடைய வியாதிகளை போடும் அற்புதங்களை செய்யும் அப்பா இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருடைய ஆண்டவரே சரீரத்தின் மீது இருக்கிற சகல நோய்களையும் நான் இயேசுவின் நாமத்தில் சபிக்கிறேன் சபிக்கிறேன் ஐயா ஒரு அற்புதங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் வந்து ஒரு நல்ல பிதாபி ஆமை